அதிர்ஷ்டத்தை எப்படி வரவழைக்கிறது? அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் என்ன தேவை? பணம் தான். இப்போ பணத்திற்கான சில விஷயங்களை நம்ம எப்படி கையாண்டா நம்ம கைக்கு பணம் வரும்? முதல்ல உழைப்பு வேணும், அது ஒரு பக்கம். அந்த உழைப்பு இருந்தாலும் போதிய வருமானம், போதிய ஊதியம் வேணும் இல்லையா? அதுதான் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது. இதை சில பொருட்களால் நம்ம கொண்டு வர முடியும். சில பொருட்களை கையில் வச்சுக்கிறதுனால, வீட்டில் வைக்கிறதுனால வரும். அதில் இன்னைக்கு நம்ம ஒரு சில தகவல் சொல்கிறேன், பயன்படுத்துங்க. இதில் பெண்கள் கண்டிப்பாக ஏதாவது ஒரு தங்க ஆபரணம் அணிஞ்சு இருக்கணும். வீட்டில் தங்கம் இருக்கணும், அவங்க ஏதாவது ஒரு தங்க ஆபரணம் போட்டிருக்கணும். சில பேருக்கு எனக்கு தங்கமே போட பிடிக்கல அப்படின்னு ஃபேன்சி ஜுவல்லரியை மாட்டிட்டு சுற்றுறாங்க. பெண்கள் கண்டிப்பாக தங்கம் உபயோகப்படுத்தணும். இந்த மாதிரி தங்க நகை கடைக்கு சும்மா விண்டோ ஷாப்பிங் மாதிரி போயிட்டு இன்னைக்கு ஜுவல்ஸ் என்ன விலை, இன்னைக்கு பவுன் 10,000 ஒரு கிராம நோக்கி போயிட்டு இருக்கு, பரவாயில்ல, போய் அந்த கடையில் என்ன ஜுவல்ஸ் இருக்குன்னு பார்த்துட்டு வாங்க. இதெல்லாம் உங்களுக்கு செல்வத்தை உங்ககிட்ட ஈர்த்து கொண்டு வந்து கொடுக்கும். பணம், தங்கம் ஈர்த்து கொடுக்கும். ஆண்களாக இருந்தால் ஒரு வெள்ளி மோதிரமாவது கையில் போட்டுக்கோங்க. ஸோ இதுவும் உங்களுக்கான ஒரு அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து கையில் கொடுக்கும். சரி, பணம் எனக்கு வேணும், பணம் எப்பயுமே என் கையில் இருக்கணும். இதுக்கு ஒரு சின்ன தந்திரம் இருக்குது. கொஞ்சோண்டு நல்ல குவாலிட்டியான அரிசி, பச்சரிசி, அதை எடுத்து ஒரு சின்ன முடி போட்டு ஒரு துணியில் முடிஞ்சு எப்போதுமே உங்கள் கையோட வச்சுக்கோங்க. உங்கள் பேக்கெட்டில் வச்சுக்கலாம், உங்கள் கல்லால் வைக்கலாம், கேஷில் வைக்கலாம். இந்த மாதிரி வெளியே போகும்போது ஒரு பேக்கெட்டில் போட்டு போகலாம். இந்த மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களை நோக்கி பணம் வரும். இதை சைனீஸ் ஜோசியம் சொல்கிறாங்க இல்லையா, ஃபெங்ஷிம்பாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, 7 நல்ல குவாலிட்டியான நீளமான அரிசிகளை ஒரு சிகப்பு துணியில் முடிஞ்சு வச்சோம்னா அது அதிர்ஷ்டத்தை கொடுக்குது அப்படிங்கிறாங்க. ஆனால் நம்மளுடைய வீட்டில் முன்னாடி காலத்துலலாம் என்ன சொல்லுவாங்கன்னா, வீட்டில் எப்பயுமே அரிசி நிறைவாக இருக்கணும், தண்ணி நிறைவாக இருக்கணும் அப்படிம்பாங்க. இது குபேர சம்பத்து. அப்போ நம்ம சொல்கிறத அவங்க வேற மாதிரி சொல்கிறாங்க. அரிசியை உங்கள் பேக்கெட்டில் ஒரு வெள்ளை துணியில் முடிஞ்சு வச்சிங்கன்னா செல்வம், பணம் எப்போதுமே உங்ககிட்ட வந்துக்கிட்டு இருக்கும்.